அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஏழு பாடங்கள் முடிந்துவிட்டன. இந்த கிதாபில் பாடங்களையும் கண்டு பயிற்சிகளையும் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஏழு பாடத்தில் இதோடைய பாடம் பயிற்சி தொடர்ந்து கண்டிருக்கின்றிருக்கின்றோம். வாருங்கள், இதை தொடர்ந்து நாம் பார்ப்போம். இந்த பயிற்சிகளையும் பாடத்தையும் முழுமையாக கண்டு முழுமையாக நாம் விளங்கிக் கொள்வதற்கும், இன்னும் அதன்படி நாம் அரபி மொழியை நன்கு விளங்கிக் கொள்வதற்கும், குர்ஆன் ஹதீஸை நன்கு விளங்கிக் கொள்வதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா. லன் நாஃபியத்துல் ஜின்சி, ஒரு ஜின்சிற்கே நஃபி செய்யக்கூடிய, ஒரு இனத்திற்கே இல்லை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. இந்த பாடத்தை ஜின்ஸ் என்றால் என்ன, அதற்கு நஃபி செய்வதென்றால் என்ன என்று பார்த்தோம். அது அமல் செய்ய வேண்டும் என்னென்றா என்ன என்ன அமல் செய்யுமோ, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் அமல் செய்யும், அந்த அமல் இந்த லாவும் செய்யும். அதற்கு சில சட்டங்கள் நிபந்தனைகளையும் பார்த்தோம். அந்த லாவுடைய இஸ்மு முலாஃப் முலாஃபிலிஹியாக வரும், இல்லாட்டி முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும், இல்லை என்றால் முலாஃபு இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்த ஒரு வார்த்தையாக வரும் என்று பார்த்தோம். இந்த மூன்றாக வரும் பொழுது முலாஃபு ஆக இஸ்மு, லாவுடைய இஸ்மு முலாஃபாக வந்தால் எப்படி படிக்க வேண்டும்? நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். அதே போல முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்தால் நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். இலாஃபத் இல்லாமல் இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்து வந்தால் அப்பொழுது எதை கொண்டு நசபு செய்யப்படுமோ அந்த அமல், அப்ப ஃபத்தஹை கொண்டு என்றால் ஃபத்தஹை கொண்டு நசபு செய்யப்பட்டால் ஃபத்தஹின் மீது மபனியாக படிக்க வேண்டும். யாவை கொண்டு என்றால் யாவை கொண்டு, கசரை கொண்டால் கசரை கொண்டு, அதன் எதன் மீது கொண்டு நசபு செய்யப்படுமோ அதை கொண்டு ந நசபு செய்யப்பட்ட நிலையில் மபுனியாக படிக்க வேண்டும். இதை பற்றி தெளிவான பாடங்களை நாம் கடந்த பாடத்தில் பஹஸ் முழு பஹஸையும் ஆய்வையும் நாம் படித்தோம், அதை தெரிந்து கொண்டோம். இன்னும் சில நிபந்தனைகளும் இருக்கின்றன என்பதை பார்த்தோம். என்ன நிபந்தனைகள்? இரண்டும் நக்கிராவாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனை. அதே போல் லாவுக்கு முன்னால் ஜர்ருடைய ஹர்ஃப் வரக்கூடாது, பிலா என்ன ஏதாவது ஹர்ஃபு ஜர்ரு வரக்கூடாது. அதே போல லா இன்னும் அதோட இஸ்முக்கு நடுவில் பிரிக்கக்கூடிய எந்த வார்த்தையும் வரக்கூடாது, இரண்டும் சேர்ந்துதான் வர வேண்டும் என்ற நிபந்தனைகளாம் பார்த்தோம். இந்த நிபந்தனைகள் ஒன்று போனால் அது என்ன செய்யாது, அமல் செய்யாது என்பதை எல்லாம் கடந்த பாடங்களில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்துடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாருங்கள். இப்ப எட்டாவது பயிற்சியை பாருங்க. என்ன கேட்கிறாங்க? உதுகுரில் உதுகுரில் மஆனி அல்லதி தஅதி லஹா லா.
அர்த்தங்களை கூறு. அல்லத்தி எத்தகைய அர்த்தங்கள், தஅதி வருமே, லஹா அந்த அர்த்தங்களுக்கு வருமே, லா லா எந்த அர்த்தங்களுக்கெல்லாம் வருமோ அத்தகைய அர்த்தங்களை கூறு. சும்மா பிறகு பையினில் ஆமிலத்த மின்ஹா வ கைரல் ஆமிலதி, அந்த லாவிலிருந்து அமல் செய்யக்கூடியதை விலக்கு, அமல் செய்யாததை விலக்கு. இப்ப லா பல அர்த்தங்களுக்கு வரும், சரியா? அந்த என்னென்ன அர்த்தங்களுக்கெல்லாம் வரும்னு சொல்லி கூற சொல்றாங்க. அதுக்கப்புறமா பல அர்த்தங்களுக்கு வரும்ல, அதுல எந்தெந்த அர்த்தத்துல வந்தா அமல் செய்யும், எந்தெந்த அர்த்தத்துக்குள்ள வந்து அமல் செய்யாதுன்றத பையின் விளக்கு. வவல்லிஹ் நௌஅல் அமலி மஅ தம்சீலி, இன்னும் தெளிவாக்கு, அமலுடைய வகையை தெளிவாக்கு, மஅ தம்சீலி உதாரணத்துடன் என்ன செய், தெளிவாக்கு. அப்ப அமல், இந்த அமல் செய்வது மட்டும் பத்தாது, அதை நம்ம என்ன செய்யணும், தெளிவாக்கணும். ஒரு உதாரணம் சொல்லி அதுல அந்த அமலை கொண்டு வந்து நம்ம என்ன செய்யணும், தெளிவாக்கணும். சரியா? வாருங்கள், லா என்னென்ன அர்த்தத்திற்கெல்லாம் வரும் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி நம்ம என்ன செய்வோம், அந்த ஒன்று ஒன்றையும் நாம் தெளிவாக்குவோம். பாருங்க, இப்ப எட்டாவது பயிற்சி. லா முதலில் ஜாயிதாவாக வரும், அதிகப்படியாக வரும், அதுக்கு அர்த்தமே வைக்க கூடாது. சரியா? அப்ப ஜாயிதாக அதிகப்படியாக ஒரு வாசகத்தில் வரும் பொழுது இந்த லா அதுக்கு அர்த்தம் வைக்கக்கூடாது. அது என்ன அமல் செய்யும்? அது அமலே செய்யாது. லா அமலலஹா, அந்த லாவுக்கு அமலே இல்லை. அதுக்கு உதாரணம் பாருங்க, மா மனஅக அல்லா தஸ்ஜுத இது அமர்த்து, குர்ஆன்ல இந்த இது வருதுல்ல. அப்ப அல்லாஹு தஆலா சைத்தானை பார்த்து கேட்டான், என்ன கேட்டான்? மா மனஅக, உன்னை தடுத்தது என்ன? அல்லா தஸ்ஜுத, சஜிதா செய்வதை விட்டும், லாவுக்கு அர்த்தம் வைக்கக்கூடாது, சஜிதா செய்யாமல் வைக்கக்கூடாது. அல்லா தஸ்ஜுத, சஜிதா செய்வதை விட்டும் உன்னை தடுத்தது என்ன? இது அமர்த்து, உன்னை நான் ஏவிய சமயத்தில் சஜிதா செய்வதை விட்டும் உன்னை தடுத்தது என்ன? அப்ப சஜிதா செய்யாமல ஷைத்தான் என்ன செய்யல, ஆதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜிதா செய்ய அல்லாஹ் தாலா எல்லா மலக்கையும் ஏவ ஏவும் பொழுது ஷைத்தான் என்ன செய்யல, ஆஹ் சஜிதா செய்யல. அப்ப அல்லாஹ் தாலா தான் கேட்கிறான். கேட்கும் பொழுது இதெல்லாம் அதிகப்படியா வந்திருக்கு, இதுக்கு அர்த்தம் வைக்கல. சஜிதா செய்வதை விட்டும் உன்னை தடுத்தது என்னன்னு, அந்த இல்லைன்ற அர்த்தம், சஜிதா செய்யாமல் அப்படின்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது, சஜிதா செய்வதை தடுத்தது என்ன. சரியா? அப்ப பாருங்க, ஒண்ணு முடிஞ்சிருச்சு. அடுத்து ஹர்ஃபு ஜவாபின், ஜவாபுக்கு வரக்கூடிய ஹர்ஃபு. ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது அந்த பதிலுக்கு லா வந்துச்சுன்னா அப்ப அந்த லா என்னன்னு சொல்லுவாங்க, ஹர்ஃபு ஜவாப் என்பார்கள். பாருங்க, இந்த ஜவாபுக்கு வரக்கூடிய பதில், அதாவது பதிலுக்கு வரக்கூடிய ஹர்ஃபாக இருக்கும் பொழுது துஃபீது நஃபிய, அது என்ன அர்த்தம்?
இல்லை என்பதை நஃபியை பலன் தரும். இந்த லா என்ன செய்யும்? துஃபீது நஃபிய, இல்லை என்ற அந்த அர்த்தத்தை நஃபியை பலன் தரும். இந்த லாவும் எந்த அமலும் செய்யாது. வலா அமலலஹா, இந்த லாவுக்கும் எந்த அமலும் இல்லை. அப்ப ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது அந்த பதிலில் லா என்று வந்தால் அந்த லா நஃபி இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கும், அதுக்கு எந்த அமலும் இல்லை. பாருங்க, ஹல் தாக்கர்த்த, நீ மீள்பார்வை செய்தாயா? மீள்பார்வைனா ஆஹ் இவை செய்தாயா? லா, இல்லை. அப்ப இந்த லா எந்த அமலும் செய்யாது. அடுத்து ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய ஹர்ஃபு. நம்ம எப்படி ஆஹ் வாவு அதே போல ஃபா இதுவெல்லாம் அத்துஃபுக்கு பயன்படுத்துவோமோ இதுவும் அத்துஃபாக வரும். சரியா? அத்துஃபுடைய ஹர்ஃபு. துஃபீது நஃபிய, இந்த லாவும் பலன் தரும். அந்நஃபிய, இல்லை என்ற அர்த்தத்தை நஃபியை பலன் தரும். மஅல் அத்துஃபி, அத்துஃபுடன் அத்துஃபை பலன் தருவதுடன் நஃபியையும் பலன் தரும். சரியா? இப்ப ஹாதா, அதுக்கு உதாரணம் சொல்லணும்ல, இந்த உதாரணம் பாருங்க. ஹாதா இவனாகிறவன் ரஜுலுன் மனிதனாக இருக்கிறான். லா இம்ரஅத்துன் இன்னும் பெண்ணாக இல்லை. இவர் ஆணாக இருக்கிறான், என்னவாக இல்லை? பெண்ணாக இல்லை. அப்ப லாவுக்கு இன்னும் அர்த்தம் வச்சோம்ல, அப்ப அது இன்னும்ன்ற அர்த்தமும் கொடுக்கும், அதே போல இல்லைன்ற அர்த்தமும் கொடுக்கும். அதான் சொல்றாங்க அத்துஃபுடன் நஃபியையும் பலன் தரும். இன்னும் பெண்ணாக இல்லை. அப்ப அத்துஃப்னாவே நம்மளுக்கு என்ன அமல் தெரிஞ்சிருக்கும். அது என்ன செய்யும்? எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அந்த அமலை பின்தொடரும். அப்ப இது தாபியில கட்டுப்பட்டது. எதை அப்ப எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ, இப்ப ரஜுலுன் அப்படின்னு ரஃப இந்த ஹபர்ல நம்ம அத்துஃப் வச்சனால இதுக்கும் என்ன செய்யும்? அதே ஆஹ் ஏராப் தான் வரும். ஏனென்றால் அத்துஃப் என்ன செய்யும்? அது எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அது ஏராபில் பின்தொடரும். சரியா? அடுத்து பாருங்க, அடுத்த அர்த்தம் அந்நாஹியத்து, நஹி செய்யக்கூடிய, தடுக்கக்கூடியது. ஒரு விஷயத்த தடுக்கிறதுக்கு என்ன செய்வோம்? லா பயன்படுத்துவோம். ததுஹுலு அலல் ஃபஅலில் முலாரிஇ, முலாரியான கடந்த வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடிய அந்த ஃபேலின் மீது நுழையும். முலாரியான ஃபேலின் மீது நுழையும். ஃபதஜ்ஸிமுஹு, இன்னும் அந்த முலாரியான ஃபேலுக்கு ஜிஸ்மு செய்யும். வதுஹல்லிசுஹு, இன்னும் அதை குறிப்பாக்கும். லில் இஸ்திக்பாலி, வருங்காலத்திற்கு அந்த முலாரியான ஃபேல் என்ன செய்யும்? குறிப்பாக்கும். அப்ப முலாரியான ஃபேல், முலாரி என்றாலும் என்னது? நிகழ்காலத்திற்கும் வருங்காலத்திற்கும் ரெண்டுக்குமே அர்த்தம் வைக்கலாம். ஆனால் இந்த லா நுழைந்து விட்டால் அது ஜிஸ்மு செய்யும். ஒன்னொன்று அது வருங்காலத்தை மட்டும் குறிப்பதாக அது ஆக்கிவிடும். சரியா? அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. லா துசாஹிப், ஜஸ்மு செய்யணும். சரியா? மன் சாஅ ஹுலுகுஹு, யாருடைய குணம் கெட்டு விட்டதோ அத்தகைய ஒருவனை நீ தோழமை கொள்ளாதே. அப்ப இது லா துசாஹிப்னு என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும் இந்த லா. சரியா? அப்ப நஹி தடுப்பதற்காக, நஹிக்காக வரக்கூடிய லா ஜஸ்மு செய்யும். இன்னும் அது வருங்காலத்திற்கு மட்டும்தான் இந்த அர்த்தத்தை கொடுக்கும். இந்த முலாரியான இது வருங்காலத்துக்கு மட்டும் அதை குறிப்பாக்கிவிடும்.
அடுத்து பாருங்க, அந்நாஃபியா. அப்ப நாஃபியானா இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய, சாதாரண இல்ல என்ற அர்த்தம் கொடுக்கும். அது என்ன செய்யும்? தன்ஃபி மஅனல் ஃபஅலி, ஒரு ஃபஅல் ஒரு செயலுடைய அர்த்தத்தை நஃபி செய்யும். அப்ப ஒரு அர்த்தத்தை என்ன செய்யும்? இல்லை என்று செய்யும். அதான் நாஃபியா ஃபாயில் தானே. அப்ப இதுவும் என்ன செய்யணும்? நம்ம ஃபாயிலாவே படிக்கணும். தன்ஃபி மஅனல் ஃபஅலி, ஃபஅல் ஒரு செயலுடைய அர்த்தத்தை, ஒரு ஃபஅலுடைய அர்த்தத்தை என்ன செய்யும்? தன்ஃபி நஃபியாக்கும், இல்லை என்று ஆக்கும். வலா அமல லஹா, அதற்கு என்ன இல்லை, அந்த லாவிற்கு எந்த ஒரு அமலும் இல்லை. பாருங்க, அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு உதாரணத்தை வச்சு அதோடைய அமலை விளக்க சொன்னாங்களே, இந்த பாருங்க. அல் முத்தஃபவ்விகு லா யுஹ்மிலு வாஜிபாத், சரியா? வாஜிபாத்திஹி. அப்ப அல் முத்தஃபவ்விகு, முத்தஃபவ்விக்னா திறமைசாலி, மேலோங்கியவன். அந்த திறமைசாலி தன் கடமைகளை, வாஜிபாத்திஹினா தன் கடமைகளை புறக்கணிப்ப மாட்டான், புறக்கணிப்பதில்லை. அவன் கடமைகளை என்ன செய்யும்? புறக்கணிக்க மாட்டான். இப்ப லா யுஹ்மிலு என்பது வெறும் நம்ம சாதாரணமா சொல்லுவோம்ல, ஆஹ் என்னது எஃப் அலு லா எஃப் அலு அப்படின்னு முதாரியான ஃபேலுக்கு நம்ம லா போட்டு சொல்லுவோம்ல, அந்த லா தான் இது. சரியா? அப்ப புறக்கணிக்க மாட்டான். அப்ப புறக்கணிக்க வேண்டாம்னா அது நஹியாவுடைய அர்த்தமா மாறிடும். இது சாதாரணமா லா எஃப் அலு அவன் செய்ய மாட்டான் பண்ணி லா யுஹ்மிலு வாஜிபாத்திஹி, தன் கடமைகளை என்ன செய்ய மாட்டான், அவன் புறக்கணிக்க மாட்டான், வீணடிக்க மாட்டான். சரியா? அடுத்து பாருங்க, இதுதான் இந்த பாடத்துல நமக்கு தேவையானது. லாஃபியத்துலில் ஜின்சி, நாஃபியத்துலில் வஹதத்தி. அப்ப நாஃபியத்துலில் வஹதத்தினா வெறும் ஒன்றுக்கு நஃபி செய்யக்கூடியது, ஒன்றை இல்லை என்று சொல்வது. சரியா? தஅமலு அமல லைச. அப்போ ஒன்று மட்டும் இல்லை என்று சொன்னா அந்த லா என்ன அமல் செய்யும்? தஅமலு அமல லைச, லைசாவுடைய அமலை அமல் செய்யும். அதுக்கு உதாரணம் பாருங்க, லா முஜ்தஹிதுன் ராசிபன், எந்த ஒரு ஆஹ் முயற்சி செய்வனும் அப்படின்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், லில் வஹதத்தின்னு அர்த்தம் வச்சிருக்கோம் ஒருவனுக்கு. சரியா? அப்ப லா முஜ்தஹிதுன் ஒரு முயற்சி செய்பவன், ராசிபன் என்னவாக இல்லை, தோல்வி அடைவனாக இல்லை, முயற்சி செய்பவன் தோல்வி அடைவானாக இல்லை. அடுத்து நாஃபியத்துல் ஜின்சி, ஒரு ஜின்சுக்கே ஒரு இனத்திற்கே ஒட்டு மொத்தத்திற்கும் நஃபி செய்யக்கூடியது இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. அது என்ன அமல் செய்யும்? தஅமலு அமல இன்ன, இன்னவுடைய அமலை அமல் செய்யும். அப்ப லைசனா இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்யும். இன்ன என்ன செய்யும்? இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும். அப்ப இது என்ன, இதோடைய நாஃபியத்துல் ஜின்ஸுக்கு அர்த்தம் வந்து அதோடைய சட்டம் தானே மேல பாடத்துல ஃபுல்லா பார்த்துட்டோம் என்னெல்லாம் செய்யணும். அப்ப அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்ல, இங்க பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. அதற்கான உதாரணம் என்ன கொடுத்திருக்காங்க? லா முஹ்லிசீன. இப்ப லா முஹ்லிசீன மக்ரூஹு இப்ப முஹ்லிசீன்னா உண்மையாளர்கள், மன தூய்மையாளர்கள், மக்ரூஹூன வெறுக்கப்படுபவர்களாக இல்லை. எந்த மன தூய்மையாளர்களும் வெறுக்கப்படுபவர்களாக இல்லை ஜின்ஸ்ல. அதனால எல்லாரையும் சொல்லணும், மன தூய்மையுடையவர்கள் எவரும் வெறுக்கப்படுபவர்களாக இல்லை. அப்ப இது பார்த்தாச்சா? அவங்க சொன்ன மாதிரி லா என்னென்ன அர்த்தம்னு கேட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஏழு அர்த்தங்களுக்கு வரும். அந்த ஏழு அர்த்தமும் என்னென்ன அமல் செய்யும் சொல்லியாச்சு. அதுக்கு ஒரு உதாரணமும் நம்ம என்ன செஞ்சாச்சு, சொல்லியாச்சு. வாருங்கள் இப்பொழுது அடுத்த பயிற்சியை இப்பொழுது காண்போமா? இப்ப அடுத்த பயிற்சி என்ன? ஒன்பதாவது பயிற்சி. எப்பொழுதும் இறுதியில் ஏராபுக்கு பயிற்சி தருவாங்களே, அந்த ஏராபுடைய பயிற்சி தான் இது. பாருங்க, தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. ஒன்பதாவது அம்சா நமூதஜுன் எடுத்துக்காட்டு. ஃபர்ஸ்ட் அவங்களே ஒரு எடுத்துக்காட்டை சொல்லிடுவாங்க எப்படி ஏராப் கொடுக்கணும்னு, அதுக்கப்புறமா தான் பயிற்சி கொடுப்பாங்க. இப்ப பாருங்க, லா ஹாரிசைனி ஃபில் புஸ்தானி, தோட்டத்திலே இரண்டு காவலர்கள், எந்த இரண்டு காவலர்களும் இல்லை. லா, இந்த லா என்பது நாஃபியத்துல் ஜின்சி, ஜின்ஸை நஃபி செய்யக்கூடியதா இல்லை என்று சொல்லக்கூடியதா இருக்கும். இப்ப ஜின்ஸினே அர்த்தம் வைக்க சொல்லியிருக்கேன். பாடத்தின் ஆரம்பத்திலேயே நாம் சொன்னோம், ஜின்ஸுக்கு ஜின்ஸினே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதோடைய விளக்கத்தையும் நாம் பாடத்திலே பார்த்துட்டோம்ல. இப்ப ஹர்ஃபு, இது ஒரு ஹர்ஃப் ஆகும். லா என்பது ஒரு ஹர்ஃப் ஆகும். மபுனியன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாகும். ஏன் அலிஃப் வந்துருச்சு? அலிஃப் நாமி சுக்குனின் மீது மபுனி தானே. அடுத்து ஹாரிசைனி, ஹாரிசைனி என்பது இஸ்முன், இது ஒரு இஸ்மாகும். இஸ்மு லா, லாவுடைய இஸ்மாகும். இந்த லா வந்துருச்சுல, லாவுடைய இஸ்மு. இந்த ஹாரிசைனி என்பது லாவுடைய இஸ்மாகும். மபுனியன் அலல் யா இ, யாவின் மீது மபுனியாகும். யா, இந்த யா ஏன்னா இது முசன்னா இல்லை, என்னஹு முசன்னன், ஏனென்றால் நிச்சயமாக லாவுடைய இஸ்மாகிறது முசன்னன், ரெட்டிப்பாக்கப்பட்டதா இருக்கும். இருவர் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இருவர் என்ற தஸ்னியாவாக வரக்கூடிய வார்த்தை இருக்கிறது அல்லவா, அது நசபுடைய ஹாலத்தில் எப்படி படிப்போமோ அதன் மீதே மபுனியாக்கணும். இப்ப நசபுடைய ஹாலத்தில் இரட்டிப்பை அறிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு நம்ம யாதான் அடையாளமாக கொடுப்போம். அதனால் அந்த யாவின் மீது மபுனியாக இங்கு படித்துள்ளோம். அதான் மபுனியும் நலல் யா, யாவின் மீது மபுனியாக இருக்கிறது. ஃபில் புஸ்தான் என்பது ஜாருன், ஃபி வந்து ஜாரு, வ மஜ்ரூருன், இன்னும் புஸ்தான் என்பது மஜ்ரூரு, ஹபருலா, இந்த ஃபில் புஸ்தானி என்பது என்னது, லாவுடைய ஹபராக இருக்கிறது. சரியா? அப்ப ஹாரிசைன்ன்றது இஸ்முலா, லாவுடைய இஸ்மு, ஃபில் புஸ்தானின்றது லாவுடைய ஹபரு. வாருங்கள் இப்பொழுது நம்ம பயிற்சியை பார்ப்போமா? இப்ப பயிற்சி என்ன சொல்றாங்க? வா இரண்டாவது அரிபில் ஜுமலல் ஆத்தியத, பின்வரும் வாசகங்களுக்கு ஏறாப் வழங்கு. இரண்டாவது. முதலாவது நம்ம இதுக்கு அர்த்தம் பார்த்துருவோம், அதுக்கப்புறமா என்ன செய்வோம், அதை தொடர்ந்து அவங்க சொன்ன ஏராபை நாம் பா கொடுப்போம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? லா முத்த ரையீசீன மதுமூமூன. முத்தரயீஸ்னா ஆராய்ந்து செயல்படுபவர்கள். ஆராய்ந்து செயல்படுபவர்கள் எவரும் இழிவாக்கப்படுபவர்களாக இல்லை. இரண்டாவது லா ஜமான ரபீஇன், லா ஜமான ரபீஇன் மம்லூலுன். அப்ப வசந்த காலம், எந்த வசந்த காலமும் சலிப்பாக்கப்பட்டதாக இல்லை. சலிப்படைகிற மாதிரி இருக்காது, எல்லாம் சந்தோஷமா தானே இருப்போம். இப்ப வசந்த காலம், எந்த வசந்த காலமும் சலிப்பாக்கப்பட்டதாக இல்லை.
மூன்றாவது லா மஅல் முசாஃபிரி, முசாஃபிரி மாஉன் வலா ஜாதுன். முசாஃபிர்னா பயனாளி, ப பயணியுடன் எந்த தண்ணீரும் இல்லை, வலா ஜாதுன் எந்த கட்டுச்சாதமும் இல்லை. நாலாவது, இப்ப நாலாவது என்ன சொல்றாங்க? லா முஸ்தஷீரன் ஃபி உமூரிஹி நாதிமுன். தன்னுடைய விஷயங்களிலே மசூரா கேட்பவன், ஆலோசனை கேட்பவன் எவனும் நாதிமுன் யாராக இல்லை, கை சேதம் அடைவனாக இல்லை. இப்ப தன் காரியங்களில் என்னது, தன் காரியங்களில் ஆலோசனை கேட்கக்கூடிய எவனும் கை சேதம் அடைபவனாக இல்லை. அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், இப்பொழுது என்ன செய்யலாம், ஏறாவை பார்ப்போமா? இங்க பாருங்க. அப்ப ஒன்பதாவது பயிற்சியுடைய ஏறாவை இப்பொழுது பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லா முத்தரயீசீன மதுமூ மூணு பாருங்க. லா என்பது நாஃபியத்துல் ஜின்சி, ஜின்சுக்கு நஃபி செய்யக்கூடியது, ஒரு மொத்த விஷயத்திற்கே ஒரு மொத்த இனத்திற்கே இல்லை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடியது. ஹர்ஃபுன் இது ஒரு ஹர்ஃப் ஆகும். லா என்பது மபுனியுன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியான ஒரு ஹர்ஃப் ஆகும். அப்ப அலிஃப் வந்துருச்சுல, அப்ப அலிஃப்னால இது சுக்குன் தானே, அலிஃபுக்கு சுக்குன் மட்டும் தானே வரும், அதனால சுக்குனின் மீது மபுனியான ஹர்ஃப் ஆகும். முத்தரயீசின் என்பது இஸ்முல்லா, லாவுடைய இஸ்மாகும். மபுனியுன் அலல் யா, யாவின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நஸ்புன் உடைய இடத்திலே இருக்கக்கூடிய யாவின் மீது மபுனியாகும். இப்ப இஸ்முல்லா, லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே, இன்னவுடைய அமல் தானே செய்யும். அப்ப இஸ்முக்கு நசபு, அதனால நசபுடைய இடத்துல இருக்கிறது. அது இலாஃபத்தை விட்டும் நீக்கப்பட்டு தனிப்பட்டு இருக்கு. அப்ப இலாஃபத்தை விட்டு நீண்டு தனிக்கப்பட்டதாக வந்தால் எதை கொண்டு நாம் நசபு செய்வோமோ அதன் மீது மப்னியாகணும். அப்ப இது ஒரு ஜம்மு முதக்கர் சாலிம். ஜம்மு முதக்கர் சாலிம் வார்த்தைக்கு நாம் நசபுடைய காலத்தில் யாவை கொண்டுதான் அதற்கு அடையாளம் கொடுப்போம். அதனால அந்த யாவின் மீது மபுனியாக்கிட்டோம். சரியா? அதான் மபுனியும் அலல் யா, யாவின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்துல யாவின் மீது மபுனியாகும். ஏன்னா ஏனென்றால் நிச்சயமாக லாவுடைய இஸ்மாகிறது ஜம்முன் முதக்கரும் சாலிமுன், சாலிமான ஜம்மு முதக்கர், ஆண்பால் பன்மை, சாலிமான ஆண்பால் பன்மை. சாலிம்னா ஆஹ் ஒரு ஒருமையிலிருந்து எந்த மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் என்னது மாற்றத்தை கொண்டு வந்தால் அது என்னது வாவுனூன் என்று சேர்த்தால் அது என்னது ஜம்மு முதக்கர் சாலிம். அப்ப அதுக்கு நம்ம நசபுடைய காலத்துல யாதன அடையாளமா கொடுப்போம், அதன் மீது மபுனியாக்கணும். அதான் யாவின் மீது மபுனியாக்கிட்டோம். இந்த மதுமூன பாருங்க, ஹபருலா லாவுடைய ஹபராகும். மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். லாவுடைய இஸ்முக்கு நசபு, லாவுடைய ஹபருக்கு ரஃபா தானே, அதான் மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வா லாமத்து ரஃபிஹி, இன்னும் அதோடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல் வாவு, வாவாக இருக்கும். லிஅன்னஹு என்ற நிச்சயமாக லாவுடைய ஹபராகிறது ஜம்முன் முதக்கரும் சாலிமு. இப்ப ஜம்மு முதக்கர் சாலிம்னா மேல விளக்கணும்ல, அது ஜம்மு முதக்கர் சாலிமு ரஃபோடைய ஹாலத்துல ரஃபோடைய நிலைமையில வரும் பொழுது அதுக்கு அடையாளமா ரஃபாவுக்கு அடையாளமா வாவு தானே கொடுப்போம், அதனாலதான் இங்க வாவு கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, லா ஜமான ரபின்னு வந்துச்சுல, அதுக்கு நாஃபியத்துல் ஜின்சி, ஜின்ஸை நஃபி செய்யக்கூடியதா இல்லை என்று சொல்லக்கூடியதா இருக்கும். ஹர்ஃபுன் மபுனியுன் அல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியான ஹர்ஃபாகும். இப்ப சுக்குனின் மீது மபுனி, அப்ப சுக்குன் அலிஃப்னாவே சுக்குன் தான். அப்ப சுக்குனின் மீது மபுனியான ஒரு ஹர்ஃபு. அப்ப மபுனினா நம்மளுக்கு தெரியும், என்ன எந்த ஒரு ஆமில் வந்தாலும் என்ன செய்யாது, இதுல எந்த ஒரு மாற்றத்தையும் கடைசியில் ஏற்றுக்கொள்ளாது. ஹர்ஃப் என்றாலே அது மபுனி தானே. அது ஹர்ஃப்னு சொல்லிட்டு அது மபுனி எந்த வகை, சுக்குனின் மீது உள்ள மபுனின்ற இந்த வகையும் எடுத்து சொல்றாங்க. சரியா? அடுத்து ஜமான் என்பது இஸ்முல்லா, லாவுடைய இஸ்மாகும் மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே, நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நிஸ்பிஹி இன்னும் லாவுடைய இஸ்மின் நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹா, ஃபத்ஹா தானே கொடுத்தோம், அதுதான் இதோடைய அடையாளம். வஹுவ முலாஃபுன் இன்னும் இந்த ஜமான் என்பது முலாஃபாக இருக்கும். அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரப்போலது. அப்ப ரபீஇன் என்பது முலாஃபுன் இலைஹி, ரபீஇன் என்பது முலாஃப் இலைஹி மஜ்ரூர். முலாஃப் இலைஹியுடைய சட்டம் என்ன, யாராப் என்ன, எந்த வகை, ஜர்ரு தானே, அதான் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி இன்னும் முலாஃப் இலைஹியுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து பாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். ரபீஇன் என்ன செஞ்சோம், கஸ்ரா தானே கொடுத்தோம். அடுத்து மம்லூலுன் என்பது ஹபருலா, லாவுடைய ஹபராகும். அப்ப இஸ்முலா போயிருச்சு, இது ஹபருலா. இப்ப ஹபருலாவுக்கு மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும், ரஃபா தானே. வாலாமத்து ரஃபிஹி இன்னும் லாவுடைய ஹபரின் ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்து பாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும், வெளிப்படையான லம்மத் தான் கொடுத்தோம். சரியா, அதுதான் அதோடைய அடையாளம். அடுத்து பாருங்க, லாம அல் முசாஃபிரி அது சொன்னாங்களே, அதுக்கு பாருங்க, லா என்பது நாஃபியத்துன் நஃபி செய்யக்கூடியதாக இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கைரு ஆமிலத்தின் அமல் செய்யாததாக இருக்கும். அப்ப இது அமல் செய்யாது, காரணம் நம்மளுக்கு தெரியும். ஏன் இந்த லாவுக்கும் மா ஒன்னு லாவுடைய இஸ்முக்கு நடுவிலும் இந்த மஅல் முசாஃபிரி வந்துருச்சு. லாவையும் நம்ம இஸ்மியும் சேர்த்து வந்தாதான் அமல் செய்யும். நடுவுல மஅல் முசாஃபிரின்னு வந்து என்ன செஞ்சிருச்சு, ரெண்டத்தையும் பிரிச்சு விட்டுருச்சு. அப்ப பிரிச்சு விட்டா என்ன செய்யாது, அமல் செய்யாதுன்னு படிச்சிருக்கோம்ல, அதான் கைரு ஆமிலத்தின் அமல் செய்யாததா இருக்கும். என்ன ஏனென்றால் நிச்சயமாக ஆஹ் இந்த லா என்ற நஃபி செய்யக்கூடியது ஏன் என்றால் விஷயமாகிறது. ஃபுசில பைனஹா வ பைன இஸ்மிஹா, அந்த லாவுக்கு மத்தியிலும் இன்னும் அந்த லாவுடைய இஸ்முக்கு மத்தியிலும் ஒரு பிரிக்கக்கூடியதை கொண்டு பிரிக்கப்பட்டு விட்டது. அப்ப ஏனென்றால் நிச்சயமாக விஷயம் என்ன விஷயம், அந்த லாவுக்கு மத்தியும் லாவுடைய இஸ்முக்கு மத்தியிலும் ஒரு பிரிக்கக்கூடியதை கொண்டு பிரிக்கப்பட்டு விட்டது. இப்ப பிரிக்கக்கூடியது எது, இந்த மஅல் முசாஃபிரி தான். இதுதான் என்ன செஞ்சிருச்சு, லாவும் லாவுடைய இஸ்முக்கு மத்தியில பிரிச்சு பிரிச்சிருச்சு. இப்ப பிரிச்சுட்டு அமல் செய்யாதுல, அதனாலதான் அமல் செய்யாது. இப்ப ம பாருங்க, தர்ஃபுன் மக்கானின், இப்ப மக்கான் அப்ப ஒரு இடத்தை அறிவிக்கக்கூடிய வார்த்தையா இருக்கும். அப்ப மன்சூபன் லர்ஃபு அராபில் இடம் உண்டு. இந்த லர்ஃபு மக்கான் ஜமானாக இருந்தால் அதற்கு நசபு கொடுக்க வேண்டும் என்று அராபில் இடம் உண்டல்லவா, அதனால்தான் இது மக்கான் ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை, அதனால்தான் மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஃபி மஹல்லி ரஃபைன் ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. ஏன் ஹபரின் முகத்தமின் முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. இது லர்ஃபுனால நசபு செய்யப்பட்டிருக்கு, ஆனா இது முற்படுத்தப்பட்ட ஹபர். லா இருக்குல்ல, இந்த லாவுடைய இஸ்மு இந்த மா உன், மா உன் என்பது இஸ்மு. இப்போ அதோடைய ஹபரு அதான் இது மஅல் முசாஃபிர் தான் ஹபர், அது முந்தி வந்துருச்சு. இஸ்முன்றது அதோட இஸ்மு பிந்தி வந்துருச்சு. அதனாலதான் ஹபருக்கு என்னது ரஃபா தானே, அதனால முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. வஹுவ முலாஃபுன் இன்னும் இந்த மான்றது முலாஃபுன் முலாஃபாக இருக்கும். அப்போ பின்னாடி முலாஃப் இலைஹி வருது, அது என்னது? அல் முசாஃபிரி. முசாஃபிரி என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியாக இருக்கும். அது யாராப் என்னது? ஜர்ரு தானே, அதான் மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் முலாஃப் இலைஹியோட ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். இப்ப அதுக்கப்புறமா பாருங்க மாஉன், இதுதான் நம்ம சொன்னோம்ல முபுத்ததா. லாவுடைய இஸ்முன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா லா தான் அமல் செய்யல, அதனால இது முபுத்ததான் தான் சொல்லணும். சரியா? அப்ப முபுத்ததஉன் முஅஃபருன், பிற்படுத்தப்பட்ட முபுத்ததா. அப்ப முற்படுத்தப்பட்ட ஹபர் சொல்லியாச்சு. இப்ப மாவுன்றது முற்படுத்த பிற்படுத்தப்பட்ட முபுத்ததாவாகும். முபுத்ததாவுக்கு என்ன ரஃபா தானே, மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முபுத்ததாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்து தாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். வலா வாவு பாருங்க, அல்வாவு என்பது ஆத்திஃபத்தோன், அத்துஃப் செய்யக்கூடியதா இருக்கும். அத்துஃப் பின்னாடி இப்ப மாத்தூஃப் வரும். சரியா? லா என்பது நாஃபியத்துன் முஹ்மலத்துன், அமல் வீணடிக்கப்பட்ட நஃபீசிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இப்ப அமல் வீணடிக்கப்பட்டது. அப்ப நம்ம சொன்னோம், என்ன சொன்னோம்? இந்த மாதிரி லாவையும் அதோட இஸ்மையும் பிரிச்சு நடுவுல ஏதாச்சும் வந்துருச்சுன்னா அது அமல் செய்யக்கூடாது. ஒன்னொன்னு அதுல நம்ம அத்து வைக்கும் பொழுது லாவை திருப்பி கட்டாயம் கொண்டு வரணும். அதனாலதான் இந்த லாவை திருப்பி கொண்டு வந்தோம். இது என்ன செய்யாது? அமல் செய்யாது. அதனாலதான் அமலிலிருந்து வீணடிக்கப்பட்டதா இருக்கும். ஜாதுன் என்பது மாத்தூஃபுன், அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப எதன் மீது அத்துஃப் வைக்கணும்? மாஉன் மீது அத்துஃப் வைக்கணும். இப்ப மாத்தூஃபுடைய சட்டம் என்ன? ஏராப்ல அது எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அந்த ஏராபை பின்தொடரும். அப்ப மாவுன்றதுக்கு ரஃபா வந்துச்சு, அதனால இதுக்கும் ரஃபா, அதனால மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். சரியா? இப்ப அடுத்து கடைசி இதா பாருங்க, லா முஸ்தஷீரன் வந்துச்சுல. இப்ப லா வந்து நாஃபியத்துல் ஜின்சி, ஒரு ஜின்ஸுக்கே நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஹர்ஃபுன் மபனியுன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மபனியான ஹர்ஃப் ஆகும். ஏன்னா அலிஃப் வந்துருச்சுல, அலிஃப்னா சுக்குன் தான், வேற எதுவும் வராது அதுக்கு. அதனால சுக்குன் மீது மபனியான ஹர்ஃப் ஆகும். முஸ்தஷீரன், இப்ப முஸ்தஷீரன் என்பது இஸ்முலா, லாவுடைய இஸ்மாகும். இப்ப லாவுடைய இஸ்முக்கு என்னது? நசபு தானே, மன்சூபு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் லாவுடைய இஸ்மின் நஸ்பின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹா. இந்த ஃபத்ஹா கொடுத்தோம்ல, அதான் அதோடைய அடையாளமா கொடுத்தோம். லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக என்னது இந்த லாவுடைய இஸ்மாகிறது ஷபீஹுன் பி முலாஃபி, முலாஃபை கொண்டு ஒப்பானதா இருக்கு. ஏன் முலாஃபை கொண்டு ஒப்பானது? இதோடைய தெளிவை பாடத்திலே பார்த்துட்டோம். அப்ப இந்த வார்த்தைக்கும் வேற ஒரு பின்னாடி வரக்கூடிய வார்த்தைக்கும் தொடர்பு இருக்கின்றது. சரியா? எப்படி ரெண்டு இஸ்முக்கு முலாஃப் முலாஃபினிக்கு ஒப்பா ஆஹ் என்ன இருக்கு தொடர்பு இருக்கிறதோ, அதே போல முஸ்தஷீருன் ஃபி உமூரிஹிக்கு என்ன இருக்குது தொடர்பு இருக்கின்றது. அதனால்தான் இது என்னது முலாஃபை கொண்டு ஒப்பானதா இருக்கும். அங்கேயும் ரெண்டு இஸ்முக்கு தொடர்பு இருக்கும், இங்கேயும் என்ன இருக்குது அந்த தொடர்பு இருப்பதனால் முலாஃபை கொண்டு ஒப்பானது. ஷபீஹும் பி முலாஃபாக இருந்தாலும் அதற்கு நசபு தான் செய்ய வேண்டும் என்று நாம் பாடத்தில் பார்த்து விட்டோம்ல, அதுதான் இங்க நசபு செஞ்சிருக்கோம். ஃபி என்பது ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய ஹர்ஃபு ஆகும். அப்ப அது பின்னாடி என்ன செய்யும்? வர்றதுக்கு ஜர்ரு செய்யும். உமூரிஹி என்பது உமூரி என்பது இஸ்முன் மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். சரி, அப்ப ஃபி ஜாரு, உமூரின்றது மஜ்ரூரு. பி ஃபி, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து தாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். கஸ்ரா தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். வஹுவ முலாஃபுன், இன்னும் அந்த உமூர் என்ற அந்த இஸ்மாகிறது. முலாஃபுன் என்னவாக இருக்கிறது? முலாஃபாக இருக்கிறது. இப்ப பின்னாடி முலாஃபிலேஹி வரும். வல் ஹா உ, இந்த ஹாவை பத்தி சொல்றாங்க. அப்ப ஹா என்பது லமீருன், அப்ப இது லமீராக இருக்கிறது. சரியா? அப்போ ஒருமையை குறிக்கக்கூடியது ஆஹ் அது லமீராக இருக்கிறது. மபுனியன் அலல் கஸ்ரி, கஸ்ரின் மீது மபுனியாகும். உமூரிஹி அப்படின்னு என்ன செஞ்சோம்? கஸ்ர் தானே கொடுத்தோம். அப்ப கஸ்ரின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி. அப்ப உமூரி முலா முலாஃபின் முன்னாடி சொல்லிட்டோம். அப்ப இது முலாஃப் இலைஹி தானே. அப்ப முலாஃப் இலைஹிக்கு என்ன யாராவது ஜர்ரு தானே. இப்போ முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது, கஸ்ரின் மீது மபுனி. சரியா? கஸ்ரின் மீது மபுனி. அப்ப முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே என்ன இருக்கிறது? அந்த ஹி என்ற அந்த ஹா என்ற லமீர் இருக்கிறது. சரியா? கடைசியா பாருங்க நாதிமுன். இப்ப கடைசியா பாருங்க நாதிமுன் என்பது ஹபருலா, லாவுடைய ஹபர் ஆகும். மர்ஃபூஉன், அப்ப லாவுடைய ஹபருக்கு என்னது? ரஃபா தானே. இப்ப மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதனுடைய அந்த லாவுடைய ஹபரின் ரஃபைன் அடையாளமாகிறது அல்லமத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். அப்ப அதன் லம்மத் தான் இங்க கொடுத்திருக்கோம். சரியா? இப்ப வாருங்கள், இந்த பயிற்சி முடிந்து விட்டது. தொடர்ந்து அடுத்த பயிற்சியை தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.